Praise the Lord, hallelujah. சீயோன் வேதாகம ஆய்விற்கு அன்போடு கூட இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வரவேற்கிறேன். இன்றைய தினத்திலும் யோசுவா புஸ்தகம் முதல் நான்கு அதிகாரங்களை தியானிக்க சர்வ வல்லமுள்ள தேவன் தாமே நமக்கு கிருபை பாராட்டுவாராக. நாற்பது வருட வனாந்தர பயணத்தின் போது யோசுவா மோசேயின் உண்மையுள்ள நெருங்கிய உதவியாளராக இருந்தார். பரிசுத்த ஆவியில் நிறைந்தவராக இருந்த யோசுவா மோசேயின் காலத்துக்கு பின் இஸ்ரவேலரின் தலைவனாயிருந்து வழிநடத்த நியமிக்கப்பட்டார். இப்பொழுது தேவன் யோசுவாவை இஸ்ரவேல் மக்களை வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட கானான் தேசத்துக்கு அழைத்து செல்ல கட்டளையிடுகிறார். யோசுவா என்ற பெயருக்கு கர்த்தர் ரட்சிக்கிறார், கர்த்தரே ரட்சிப்பு என்று அர்த்தமாம். யோசுவா என்னும் பெயரின் கிரேக்க பதம் இயேசு என்பதாம். யோசுவா தேவனுடைய மக்களை வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட நாட்டிற்குள் வழிநடத்தி அழைத்து சென்று அவர்களுடைய எதிரிகள் அனைவர் மேலும் ஜெயத்தை எடுத்து இயேசுவுக்கு ஒரு முன்னோடியாக அங்கே காட்டப்படுகிறதை குறித்து நாம் பார்க்கிறோம். இஸ்ரவேல் மக்கள் வனாந்தர பயணத்தின் போதும் கானானுக்குள் பிரவேசித்து அதை கைப்பற்றிய போதும் பெற்ற அனுபவங்கள் நமக்கு முன்மாதிரியாக ஒரு எச்சரிப்பாக எழுதி வைக்கப்பட்டிருக்கிறது. வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசமும் மக்கள் எதிரிகளை வென்று அதை சுதந்திரித்துக் கொள்வதுமான காரியங்களை இங்கே இந்த அதிகாரம் நமக்கு தெரிவிக்கிறது. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. விசுவாசிகள் அனுபவிக்கும் ஆவிக்குரிய சுதந்திரத்தையும் கிறிஸ்துவில் உள்ள ரட்சிப்பையும் அது குறிக்கிறது.
கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தர்தாமே அந்த யோசுவாவிலிருந்து அவர் காரியங்களை நடத்துவதை குறித்து வாக்குத்தத்தம் கொடுக்கிறார். தேவன் யோசுவாவுக்கு கொடுத்த அடிப்படை வாக்குத்தத்தம், நான் எப்பொழுதும் உன்னோடு இருப்பேன், உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்ற விசுவாச போராட்டத்தில் இருக்கும் அத்தனை விசுவாசிகளுக்கும் தேவன் இதே வாக்குத்தத்தையே வாக்குத்தத்தத்தையே தருகிறார். நம்மோ நம்மோடு எப்பொழுதும் அவருடைய பிரசன்னம் தங்கியிருக்கும்படியாக அவருடைய குமாரனை நமக்கு தந்திருக்கிறார். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆம், அவருடைய வசனங்களில் படி வாசித்து அவருடைய வசனங்கள் காட்டுகிற வழியிலே நடந்து நாம் கானான் பரம கானான் தேசமாகிய பரலோக ராஜ்யத்தை சுதந்திரிக்கும்படியாக அழைக்கப்படுகிறோம். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தருடைய வார்த்தைகளையும் கட்டளைகளையும் அறிந்து அவற்றிற்கு கீழ்ப்படிய வேண்டும். அந்த ஆசீர் அதன் மூலமாக ஆசீர்வாதங்களையும் ஜெயத்தையும் நாம் பெற்றுக்கொள்ளலாம். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. அங்கே இரண்டாவது அதிகாரத்திலே யோசுவாவால் அனுப்பப்பட்ட இரண்டு வேவுக்காரர்கள் அங்கே தேசத்தை போய் சுற்றி பார்க்கும்படி போய் அங்கே எரிகோவிலே அங்கே அலங்கத்தின் மீது உள்ள ராகாப் என்னும் பெயர் கொண்ட வேசியின் வீட்டிலே பிரவேசித்து அங்கே தங்கினார்கள் என்று சொல்லி அதை எரிகோ ராஜா கேள்விப்பட்டு அவர்களை பிடித்து வரும்படி சேவகர்களை அனுப்பும்போது அந்த ராகாப் அந்த வேவுக்காரர்களை எப்படி காப்பாற்றினாள் என்பதை இந்த அதிகாரம் தெரிவிக்கிறது. இந்த ராகாப் தேவனை குறித்து கேள்விப்பட்டிருந்தாள், தேவனுடைய வல்லமையை குறித்து கேள்விப்பட்டிருந்தாள். எப்படி ராஜாக்கள் எல்லாம் முறியடித்த இஸ்ரவேல் ஜனங்கள் வருகிறார்கள் என்பதை அவள் கேள்விப்பட்டிருந்தாள். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாது. எனவேதான் அவர்களை மறைத்து வைத்து அவர்கள் எரிகோ ராஜாவின் கைக்கு நீங்களாக்கி விடுவிக்கிறதை குறித்து நாம் பார்க்கிறோம். தொடர்ந்து மூன்றாவது அதிகாரத்திலே அந்த வேவுக்காரர்கள் வந்து யோசுவாவிடம் காரியெல்லாம் சொன்ன பின்பு அவர்கள் சித்தீமிலிருந்து புறப்பட்டு யோர்தான் மட்டும் வந்து அதை கடந்து போகும் மட்டும் அங்கே ராத்தங்கினார்கள். தேவனாய் கர்த்தர் அங்கே யோர்தானை எப்படி கடந்து போக வேண்டும் என்பதை அங்கே சுட்டி காட்டுகிறார். அங்கே ஆசாரியர்கள் உடன்படிக்கை பெட்டியை சுமந்து சென்று அங்கே யோர்தான் நடுவில் நிற்கும் போது அவர்களுடைய யோர்தான் புரண்டு வருகிற வெள்ளமெல்லாம் ஆஹ் பின்னிட்டு போய் அவர்கள் உலர்ந்த தரையிலே நடந்து போவது போல ஆண்டவராகிய தேவன் இங்கே அற்புதம் செய்கிறதை குறித்து நாம் பார்க்கிறோம். கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆம், அந்த அற்புதத்துக்கு அடையாளமாக நான்காவது அதிகாரத்திலே பன்னிரண்டு கோத்திரத்துக்கு அடையாளமாக பன்னிரண்டு கற்களை யோர்தான் நடுவில் இருந்து எடுத்து அங்கே அவர்கள் யோர்தானை கடந்த பின்பு அங்கு நாட்ட வேண்டும். பிள்ளைகளுக்கு அது அடையாளமாக இருக்கும் என்பதை ஆண்டவர் தெரிவிக்கிற காரியத்தை குறித்து பார்க்கிறோம். கர்த்தருடைய பிரசன்னம் நமக்கு முன்பதாக கடந்து செல்கிறது. உடன்படிக்கை பெட்டி எப்படி இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்பதாக கடந்து செல்லும் பொழுது யோர்தான் பின்னிட்டு போனதோ, அதேபடியாக ஆண்டவர் பிரசன்னம் நமக்கு முன்பதாக கடந்து செல்லும் பொழுது தடைகள் யாவும் பின்னிட்டு போகும். ஆம், அவர் தாமே நம்மை நடத்துகிறவர். அவர் அடிச்சுவடுகளிலே பின்ப அவரை பின்பற்றும்படியாக அழைக்கப்படுகிறோம். அருமையான நாளிலும் தேவ வசனத்தின்படி நடந்து தேவனை நாம் பின்தொடருவோம். கர்த்தர் மகிமையான காரியங்களை செய்தருள்வாராக. பரிசுத்த நாமத்திற்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன், ஆமேன்.